ஹாய் நட்புகளே, welcome to my channel. This video sponsored by buymote. இந்த வெப்சைட்டில் நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் அனைத்தையும் நம்ம வாங்கிக்கலாம். தேவைப்படுவோர் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. Subscribe my channel. Thank you. காத்திருப்பு. காலத்தின் பிடியில் ஒவ்வொரு நொடியும் கரைந்து போய் கொண்டேதான் இருக்கிறது. காத்து கொண்டேதான் இருக்கிறேன். முயற்சி செய்து வீழ்ந்து எழுந்து விழுந்து எழுந்து காத்திருக்கிறேன் வெற்றியை தொட வேண்டுமென்று. காத்திருந்தேன் பத்து மாதம் அன்னை முகம் காண, தந்தை என்னை அணைக்க. காத்திருந்தேன் தாத்தா பாட்டி கைபிடித்து நடக்க. காத்திருந்தேன் குருகுலம் சென்று குருவின் ஆசி பெற. காத்திருந்தேன் நண்பர்களோடு மகிழ்ச்சியாய் விளையாடி கல்வி பயில. வித்தைகள் அனைத்தும் கற்றுக்கொள்ள, வேதங்கள் அனைத்தும் தெரிந்து கொள்ள பொறுமையாக காத்திருந்தேன். அனைத்திலும் கற்று தேறி வெற்றி பெற. வெற்றியும் கிடைத்தது, வாய்ப்பும் கிடைத்தது, பதவியும் வந்தது, பதக்கமும் தந்தது. காத்திருந்தேன் என் கள்ளியவள் கைபிடிக்க. காலமும் சுருங்கிக் கொண்டே போக, காதலும் பெருகிக் கொண்டே போக, மழலையும் மார்பில் விளையாட காத்திருந்தேன். குழலினிது யாழினிது என மகிழ்ச்சியாய் காலமும் கனிந்தது. அவளோடு கொஞ்சி விளையாட பருவமும் கடந்தது. பேதையாய் பெதுமையாய் மங்கையானாள் அவள். மங்கையவள் மணப்பெண்ணாக அவளை மகிழ்ச்சியாய் கைபிடித்து கொடுக்க கடமை முடிந்தது என காத்திருக்கிறேன் நான். மங்கையவள் மணப்பெண்ணாக மகிழ்ச்சியாய் அவளை கைபிடித்து கொடுக்க கடமை முடிந்தது என காத்திருக்கிறேன் நான். என் மனையாள் மடி சாய்ந்து நேர்கொண்ட பார்வையோடு நெற்றியில் முத்தமிட்டு உயிர் துறக்க கடமை முடிந்தது என காத்திருக்கிறேன் நான். என் மனையாள் மடி சாய்ந்து நேர்கொண்ட பார்வையோடு நெற்றியில் முத்தமிட்டு உயிர் துறக்க.